இல்லை, நம்ம அண்ணாமலை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, வீட்டில் 3 ஜோடி இருக்கு, ஆனால் வந்து ஒரு ரூம் கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதனால மாடியில் ரூம் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க நம்ம மீனாக்காகவும் முத்துக்காகவும். ஆனால் அதில் ஆள்லாம் வச்சு எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்க முச்சு தான் தெரிய வருது, 5 லட்சம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் இதை கேட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, 5 லட்சத்துக்கு நீங்கள் எங்கே போறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னோட வீட்டு பத்திரத்தெல்லாம் வச்சு நான் காசு வாங்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாவுக்கு முத்துக்கு தானே ரூம் எடுக்கணும்னு பேசிட்டு ஓலை குடிசை கட்டி விடுங்க, அது அவளுக்கு போதும். மீனா அப்படி வீட்டுல இருந்து வரமிச்சு என்னத்தை கொண்டு வந்தா, அவ பிச்சைக்கார குடும்பம் தானே, பூ கொட்டுற குடும்பம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவளோட தொழிலை இழிவுபடுத்தி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட ஸ்ருதிக்கு பயங்கரமா கோவுது. அது மட்டும் இல்லாம ஸ்ருதி இங்க நடக்கிற பிரச்சனைகள்லாம் அவன் அம்மாக்கு கால் பண்ணி சொல்றாங்க. ஸ்ருதியோட அம்மா என்ன நினைக்காங்க, 5 லட்சத்தை நம்ம கொடுப்போம், எப்படி அண்ணாமலையும் வாங்க மாட்டாங்க, முத்துவும் வாங்க மாட்டாங்க, இதை வச்சு நம்ம பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துடலாம். அது மட்டும் இல்லாம நம்ம பிள்ளைய நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்துடலாம், நம்ம மருமகனையும் நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்துடலாம், குடும்பத்தை பிரிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால 5 லட்சம் தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம வழக்கம் போல நம்ம முத்து மீனாலாம் வேண்டான்னு சொல்றாங்க, அண்ணாமலையும் வேண்டான்னு தான் சொல்றாங்க. ஆனா மனோஜ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு சில வர்ற காசு எதுக்கு விடணும், அவிய அப்பா தானே அவிய அம்மா தானே கொடுக்குறேன்னு சொல்றாங்க, உனக்கு என்ன வலிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பெரிய பிரச்சனையை மனோஜ் பண்ணிட்டு இருக்காங்க. மனோஜ் நம்ம முத்து காசு வேண்டாம்னு சொல்றாங்க. மனோஜ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ சொல்றதெல்லாம் நாங்க கேட்டுட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பயங்கர பிரச்சனையா வந்துட்டு இருக்கு. ஆக மொத்தம் குடும்பம் பிரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஆனா குடும்பம் வேற எதுக்காட்டி பிரிஞ்சாலும் நம்ம முத்து மேலேயும் மீனா மேலதான் விஜய் வந்து பழி போட்டுட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. என்னதான் நடக்கு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.